ஹாய், இன்றைய சமையல் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. வெள்ளை சாதம், மட்டன் குழம்பு குழம்பு வாங்க இப்போ இதை எப்படி சமைக்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போகலாம். கடுகு, சோம்பு, கல்பாசி கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு கொஞ்சம் அரைச்சி வச்சுருக்கேன் அரைச்சி வச்சுருக்கேன். அதிலே இப்போ வெங்காயம் பூண்டு கட் பண்ணி வச்சுக்கலாம். பூண்டு, சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, புதினா, கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இது கூட சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா வணங்கி வரட்டும். ஆயில் சூடாயிருச்சு. சீரகம் கொஞ்சம், சோம்பு, பட்டை, லவங்கம், பிரிஞ்சி இலை, கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். தக்காளி வணங்கிருச்சு. இது கூட இப்போ நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் வணக்கி செஞ்சு பாருங்கள், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வணங்கட்டும். நான் டூ செகண்ட் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சம் மிளகாத்தூள், தனியாத்தூள், மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கலந்து கொடுங்க. அந்த சூட்லேயே வதங்கிக்கிட்டோம். இது கூட கொஞ்சம் பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள், தக்காளி சேர்த்து மட்டன் வேக வச்சு வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு அரைச்ச மிக்சி ஜார்லேயே இப்போ வதக்கலையெல்லாம் ஆறுனதுக்கப்புறம் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம் பேஸ்ட்டாக. இந்த அளவு நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஆயில் சூடாகிட்டுருக்கு. இதில் சோம்பு, கடுகு அதெல்லாம் சேர்த்துக்கலாம். கூடவே கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இந்த சமயத்தில் பூண்டு, சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம், கருவேப்பிலலாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
இப்போ அரைச்சின்னா பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அது ஆயிலில் கொஞ்சம் நேரம் வணங்கட்டும். சாந்து நல்லா வணங்கிருச்சு பாருங்கள். இந்த சமயத்தில் வேக வச்ச மட்டனை சேர்த்துக்கலாம். அது கூட இப்போ வேக வச்ச மட்டனை சேர்த்துக்கலாம். அந்த தண்ணியோடவே சேர்த்துக்குங்க. நல்லா கலந்து கொடுத்துட்டு மிக்சி ஜார் கழுவுன தண்ணி கொஞ்சம் இருக்கு இல்லைங்களா, அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து கொடுத்துட்டு அப்படியே கொதிக்க விட்டாலும் வைக்கலாம். குக்கர் மூடி போட்டு ரெண்டு விசில் விட்டாலும் சூப்பராக ரெடி ஆயிரும். கொதிச்சதுக்கப்புறம் பார்க்கலாம் வாங்க. நல்லா கொதிச்சிருச்சு. இந்த சமயத்தில் கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாம். இன்னும் ஒரு டூ செகண்ட் இருக்கட்டும், எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும். மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ மட்டன் வந்து எடுத்து வச்சுருக்கேன். நம்ம கொஞ்சம் பெப்பர் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். ஆயில் சூடாகிட்டுருக்கு, அதில் சேர்த்துக்கலாம். குழம்புல இருக்கிற மட்டன் பீஸ் எடுத்து நல்லா டீப் ஃப்ரை பண்ணி அதில் இருக்கிற குழம்பெல்லாம் நல்லா வற்றி மசால் மாதிரி ஆகட்டும். அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் பெப்பர் சேர்த்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். குழம்பெல்லாம் வற்றிச்சு பாருங்க. இப்போ இந்த சமயத்தில் நம்ம லைட்டாக பெப்பர் கொஞ்சம் சேர்த்து இன்னும் கொஞ்சம் நேரம் ஃப்ரை பண்ணிக்கலாம். அப்புறம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். மட்டன் ஃப்ரை பண்ணாமல் கொத்தமல்லி தூவி அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம்.
அப்படி எண்ணெய் வந்து குழம்பெல்லாம் வத்திருச்சு பாருங்கள், ட்ரையாக ஃப்ரை ஆயிடுச்சு. சூடான சாதம், அது கூடவே மட்டன் பெப்பர் ஃப்ரை வச்சுக்கலாம். எக்கு, சூடான மட்டன் குழம்பு. இந்த சண்டே ஸ்பெஷல். வாங்க சாப்பிட்லாம். Thank you to all. Take care. Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.